முதல்ல வந்து தயாரிப்பாளர் வந்து ஒரு ஸ்தபதின்னும் போது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு சிற்பி நிச்சயமாக ஒரு நல்ல கதையை தான் தேர்ந்தெடுத்திருப்பார். அதனால் அந்த அந்த ஒற்றை வார்த்தை ஒரு விஷயமே வந்து இந்த படம் மிக சிறந்த படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தினுடைய குழு அனைவருக்கும், மொத்தம் டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். உங்கள் எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ஒரு பெரிய இடத்துக்கு நீங்கள் போகிறதுக்கான முதல் படியாக அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஹீரோ கௌசிக், பிரதிபா நல்ல அழகான பேர், ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப சட்டில்டாக இருக்காங்க, ரொம்ப யதார்த்தமாக இருக்காங்க. அது திரையிலும் இருக்குது. ஒரு சாங்கில் அவங்களோட ரியாக்ஷன் எல்லாமே ரொம்ப இயல்பாக கரெக்டான மீட்டில், எதுவுமே நடிக்க தெரியாதவங்க மாதிரி ஒரு ஷாட் கூட இல்லை. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நல்ல பேராக இருக்கீங்க. ஒரு பெரிய இடம் உங்களுக்கு இருக்குது, நிச்சயம் வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கார். அவர் பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல் மேடை பேச்சு அப்படி இருந்துச்சு. ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப இயல்பாக, நம்ம நம்ம சாதாரணமாக நம்ம பேசுகிற மாதிரி அவர் பேசினார். ஸோ அந்த கன்னித்தன்மையோடு இந்த படம் இருப்பதாக நான் நம்புகிறேன். அதனால் ஒரு ரொம்ப யதார்த்தமாக உண்மையாக இருக்காங்க எல்லாருமே. டாக்டர் அலெக்ஸ் பாண்டியன் அவருடைய பேச்சு வந்து ஒரு நீண்ட உரை, ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து முதல் பட இயக்குநர்கள் வந்து முதல்ல மேடையில் பேசும்போது நம்மளை அறியாமல் எமோஷனல் ஆகிடுவோம். இதே மேடையில் நானும் கண் கலங்கி நின்றுருக்கேன். ஆனால் அந்த பதட்டங்கள்லாம் இருந்தாலும் கூட ரொம்ப நிதானமாக, ரொம்ப சட்டில்டாக, ரொம்ப அழகாக பேசினார். அது வந்து அவர் ஒரு ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு இயக்குனராக எனக்கு தோணுச்சு. ஸோ அவர் பேச்சு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நிச்சயமாக இந்த படத்தை பதட்டம் இல்லாமல் ரொம்ப அழகாக அவர் எடுத்திருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. அப்புறம் அந்த படத்தை பற்றி நான் முக்கியமாக பேசணும் அப்படின்னா, எங்களுடைய இசையமைப்பாளர் ரகுநந்தன் சார். ரகுநந்தன் சார் பொதுவாக வந்து ஒரு விழாவுக்கு நம்ம அழைக்கும் போதெல்லாம் வந்து நம்ம அலுவலகத்துக்கு வருவாங்க, அதுக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ணுவாங்க. பழைய இருந்தாலும் கூட போய் நேராக கூப்பிட்றோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அவர் இல்லை. ஒரு ஃபோன் பண்ணி, ஜி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஜி வந்துருங்க ஜி அப்படின்னாரு. வேற இருந்தால் வேலை இருக்குன்னு சொல்லியிருப்போம். என்ன மாதிரி என்னதான் அப்படி கூப்பிட்டுருக்காரு எல்லாருமே அப்படி போகிற கால் பண்ணி போகிற போக்கில் வந்துருங்க பிரசாத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு போல. அப்புறம் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல சார். இந்த வந்து நானும் பேசுன அத்தனை பேரும் வந்து ரகுநந்தன் சார் சொல்லாத ஆட்கள் கிடையாது. அது வந்து என்ன சார் என்ன கவர் எதுவும் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்டு ரகுநந்தன் சாருக்கு வந்து பெரிய வாழ்த்துக்கள். அவருடைய தென்மேற்கு பருவக்காற்று, சுந்தரபாண்டியன், நீர்ப்பறவை, அதெல்லாம் வந்து ஒரு டோட்டல் ஆல்பமாகவே ஒரு பெரிய ஹிட் சாங்ஸ். இன்னமும் எல்லா பக்கமும் பெரிய ஹிட்டில் எல்லா பக்கமும் கேட்டுட்டு இருக்க பாடலுக்கு சொந்தக்காரர். சமீபத்தில் கூட அயோத்தியில் காற்றோடு பட்டம் போல ரொம்ப அழகான பாடல், அது கேட்காத திசையிலே கிடையாது, அப்படி ஒரு சாங் அது. இன்னைக்கு காலையில் கூட அந்த சாங் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப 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 நாள் கழிச்சு கேட்டுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன் அந்த பாட்டை. படம் வந்து ரொம்ப நாளுக்கு பிறகு ரகுநந்தன் சார் ஃபோன் பண்ணி, என்ன சார் இப்படி ஒரு சாங் பண்ணிட்டீங்க, நான் அப்பயே பேச முடிஞ்சு சார். ஆனால் நான் அதாவது ஒவ்வொரு நாளாக நாளாக அந்த பாடல் வந்து நமக்குள்ளே வந்து பெருசாக ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, நம்மளை அதுக்குள்ளே இழுத்துக்கிட்டே இருக்குது. அப்படி பாடல்கள்லாம் வந்து ஒரு பெரிய இசைஞானம் உள்ளவங்களுக்கு தான் வரும். ஸோ அப்படி பாடல்கள்லாம் கொடுத்த ரகுநந்தன் சார் இன்னும் அவர் போக வேண்டிய, அவருக்கு இருக்க திறமைக்கு அவர் போக வேண்டிய உயரங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கான இடங்களும் டைம்களும் அவருக்கு இருக்குது. நிச்சயமாக அந்த இடத்த அவர் அடைவார் நான் நம்புகிறேன். ரகுநந்தன் சார் இந்த விழாவின் நாயகன். உங்களுக்கு இந்த படம் ஒரு மிக மிக முக்கியமான படமாக இருக்கும். பாடல்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். அதில் வந்து திருவிழா சாங் வந்து மதுரை குழுங்க எங்கள் சுப்பிரமணியபுரத்தில் வரும். அப்படி இருந்துச்சு. நல்லா பூஸ்பம்பா நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா படங்களுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த Cristina Kathirvelan வந்து என்னுடைய கதிர்வேல் காதல் ஞாபகப்படுத்துச்சு எனக்கு ஃபஸ்ட்டு தலைப்பு. அதனால் வந்து இயக்குனருக்கு அதுக்கு ஒரு நன்றி சொல்லிடுறேன். இந்த தலைப்பை பார்க்கும்போதே வந்து ஒரு கிறிஸ்டின் பெண்ணுக்கும் ஒரு இந்து பையனுக்குமான காதலாக தோணுது. பொதுவாக வந்து ஒரு ஒரு எழுத்தாளர் ஒரு கதையை எழுதும்போது ஒரு சமூகம் சார்ந்து, ஒரு சாதி சார்ந்து, ஒரு மதம் சார்ந்து கதை எழுதும்போது மற்ற சாதாரண ஒரு திரைக்கதை எழுதுறதை விட இந்த மாதிரி கதையை எழுதும்போது மிக பொறுப்போடு இருக்கணும். ஏன்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த அறியாத வயதில் புரியாத வய வயசில் வர்ற காதலை வந்து கொடி பிடிச்சிட்டு எப்போவுமே கதாசிரியர்களுடைய பேனாக்கள் எழுதிக்கிட்டே இருக்கும். அந்த பெற்றோர்களோட வழியை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப தவறிடுவோம். ஏன்னா எங்கே கைதட்டு கிடைக்குதோ அதுக்கான எழுத்துக்களை எழுதிடுவோம் நம்மளோட பேனா. ஒரு மதம் சார்ந்து, சாதி சார்ந்து, சமூகம் சார்ந்து ஒரு கதைகளோ அது காதல்களோ எழுதும் பொழுது நம்மளுடைய பேனா வந்து நாணயத்தின் இரு பக்கம் மாதிரி ரொம்ப நியாயமாக இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அப்படி தான் இந்த படமும் இந்த கதையும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்ச நியாயமான கதைகளும் நிறைய ஒரு தீர்ப்பும் அதில் இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமான வெற்றி படமாக இருக்கும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து எல்லாரும் எனக்கு என்ன தெரியாது, எல்லாரும் பேசும்போது அந்த எமோஷனலாக இருக்காங்க. அது எழுதுனவரும் சரி, அதை எடுத்தவங்களும் சரி, அதில் நடித்தவங்களும் சரி, எல்லாரும் பேசும்போதே அந்த கடைசி இருபது நிமிடத்தை பேசும்போது அவங்கள அறியாமல் எமோஷனல் ஆகிறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம் படம் பார்க்குற எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரையும் பாதிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த படம் வரும்போது ரகுநந்தன் ரகுநந்தன் சார் தான் இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ வந்து பார்க்கும்போது விஷுவல்ஸ் அண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு என்ன எனக்கு என்னமோ இந்த காதல்னு பாலாஜி சக்திவேல் சார் படம் ஒன்று வந்துச்சு, அந்த வைப் வருது ஏன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. எனக்கு அந்த படம் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ப்ளஸ் இதுவுமே அந்த ஒரு ஃபீல் கொடுக்குது. நான் நம்ம கௌஷிக் பிரதர்ட்டையும் கேட்டேன், அவரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாமே சொன்னார். ப்ளஸ் மியூசிக் வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. ரகுநந்தன் சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. விஷுவலாகவுமே அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாகவும் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார் பண்ணான்னு கேட்கும்போது கேமராமேனே தான் பண்ணாருன்னு சொன்னாங்க. ஸோ அவர் மல்டி டாஸ்கிங் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. விஷுவல்ஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஓவராலாக அது ஒரு நல்ல பெரிய, எப்படி ஒரு காதல் பெரிய ஹிட் ஆச்சோ அந்த மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்லி விஷ் பண்ணுறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி நான் இது வரைக்கும் ஒரு கன்செப்சுவல் ஷூட்டுன்னு நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. சார் வந்து ரொம்ப மாசமாக ஹீரோயினை தேடி என்னுடைய ஃபோட்டோவை ரேண்டமாக பார்த்து தான் இது கிறிஸ்டினா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்காரு, சூஸ் பண்ணதாக சொன்னார். ஸோ thank you sir. அதுக்கு அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். Thanks to D O P Pragath and editor Lokesh. அவங்க அவங்களோட ஜாபை இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ அவங்களோட டேலண்ட்டை நல்லா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். தென் ரொம்ப நன்றி sir, music director sir N R Raghunandan. அவருடைய சாங்ஸை பிளேலிஸ்டில் கேட்டதுலேருந்து இப்போது அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. நீர் பறவையிலேருந்தே நான் அவருடைய மிகப்பெரிய fan. So thank you so much. இந்த படம் வந்து இது இது வரைக்கும் இவ்வளோ நிறைய வருஷத்துல இப்படி ஒரு வில்லேஜ்ல நடக்கிற ஒரு காலேஜ் லவ் ஸ்டோரி வரலன்ற ஒரு காத்திருப்புக்கு ஒரு பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஒரு பருத்தி வீரன், மைனா மாதிரியான ஒரு பாதிப்பை உங்க எல்லாருக்குமே கொடுக்கும் நல்ல விதத்துல. இதுல ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. பார்க்குற எல்லா ஆண்மகன்களுக்குள்ளேயும் ஒரு கேள்வி அதை அந்த கருத்தை பார்க்கும்போது தோணும். அந்த அதுக்குரிய விடை என்னன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ படம் பாருங்க. நவம்பர் செவன்த் ரிலீஸ் ஆகுது. வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்துக்கும் thanks. Thank you so much. Kaushik Kaushik is very friendly. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவரோட ஒர்க் பண்ணுறதுக்கு. Thank you Kaushik, thank you.